அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தண்டபாணி பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் நம்ம நவ திருப்பதிகளில் மூன்றாவது கோவிலை தான் நம்ம தரிசனம் செய்ய போகிறோம். அதாவது திருக்கோளூரில் அமைந்துள்ள வைத்தமாநிதி பெருமாள் கோவிலை தான் நம்ம தரிசனம் செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக நவ திருப்பதியில் இந்த வைத்தமாநிதி பெருமாளை நீங்கள் தரிசனம் பண்ண ஃபீல் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் இந்த கோவிலுக்கு நாங்கள் எப்படி போனோம்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட முதல்ல சொல்லிடுறேன். நாங்கள் சபரிமலைக்கு பயணம் மேற்கொள்ளும் போது சபரிமலை த சாமி தரிசனம் செஞ்சு முடிச்சுட்டு வரும்போது நாங்கள் இந்த நவ திருப்பதிகளை எல்லாமே நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் காலையிலிருந்து மதியத்துக்குள்ளே நாங்கள் தரிசனம் செஞ்சோம். அதே போல் நீங்களும் ஒரே நாளில் இந்த நவ திருப்பதிகளை தரிசனம் செய்யறது எப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அதனுடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் போயிட்டு பாருங்கள். எந்த கோவிலில் ஆரம்பித்து எந்த கோவிலில் முடிக்கணும்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில் நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் போயிட்டு பாருங்கள். அதே போல் இதற்கு முந்தைய இரண்டு வீடியோவில் நான் இந்த நவ திருப்பதிகளில் இரண்டு கோவில்கள், அதாவது ஸ்ரீவைகுண்டம், அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆழ்வார் திருநகரி, இந்த ரெண்டு கோவிலையும் நான் பதிவு போட்டுட்டேன். அதனால அதையும் நீங்கள் போயிட்டு பார்த்துட்டு அடுத்ததாக இந்த மூன்றாவது திருக்கோவில் திருக்கோளூரில் அமைந்துள்ள இந்த கோவிலை நீங்கள் வந்து தரிசனம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நாங்கள் கோவிலுக்குள்ளே போகும்போது கோவில் நடை பார்த்தீங்கன்னா கால பூஜை நடக்க வச்சு மூடிட்டு இருந்தாங்க. அதனால சரி எங்களா கூட வந்த ஐயப்ப பக்தர்கள் நாங்கள் ஒரு நாற்பது பேர் நாங்கள் பயணம் மேற்கொண்டிருந்தோம். எல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே வெயிட் பண்ணின்னு இருந்தாங்க. சரி கோவில் நடை திறக்கட்டும், நம்ம வெயிட் பண்ணி சாமி தரிசனம் செய்யலாம்னு சொல்லிட்டு சரி அந்த டைமில் நான் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு கோவிலை நம்ம சுற்றி வந்துடலாம், கோவிலை சுற்றி வந்துடலாம்னு சொல்லிட்டு நான் கோவிலை சுற்றி வரதுக்கு ஆரம்பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இந்த பிக்சரை பொறுத்த வரைக்கும் எல்லா திருக்கோவிலுமே அந்த பிக்சர் இருக்கும். ஏன்னா நவ திருப்பதி கோவிலுடைய ரூட் மேப் இருக்கும். அடுத்தது எந்தெந்த கோவிலில் எந்தெந்த நேரத்தில் நடை தர திறக்கப்படும் அடைக்கப்படும்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா எல்லா கோவிலுமே இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு அடுத்த கோவிலுக்கு போகிறதுக்கு எப்படி போகலான்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஒரு பிளான் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? அதே போல் இந்த தலம் ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்டதுன்னு சொல்லப்படுகிறது. அதே போல திவ்ய தேசங்களில் ஒன்றாகவும் இந்த கோவில் அமைந்துள்ளது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? அதே போல் நவ திருப்பதிகளில் எட்டாம் திருப்பதி ஃப்ரெண்ட்ஸ் இது. ஆனா நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா மூன்றாவது கோவிலா பார்க்குறோம். ஆனா இது நவ திருப்பதிகளில் எட்டாவது ஸ்தலம்னு சொல்லப்படுகிறது. அதே போல இந்த நவ திருப்பதியில இது யாருக்குரிய கோவில்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். அதாவது செவ்வாய் பகவானுக்குரிய கோவிலாகவும் அதே போல அவதாரத்துல ஸ்ரீ நரசிம்ம அவதாரமாகவும் சொல்லப்படுகிறது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இங்குள்ள இறைவன் வைத்தமாநிதி, சரிங்களா?
அதாவது கிழக்கு நோக்கி சயன கோலத்தில் வைத்தமாநிதி பெருமாளாக அமைந்துள்ளார். அதே போல இறைவி இரண்டு தாயார்களுக்கு இங்கு தனித்தனி சன்னதி உள்ளது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தாயார் பார்த்தீங்கன்னா குமுதவல்லி, சரிங்களா? அவங்கள தான் இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம், குமுதவல்லி தாயார். அடுத்தது கேளூர் வள்ளி தாயார், சரிங்களா? இரண்டு கோவிலுமே பார்த்தீங்கன்னா, அதாவது இரண்டு தாயார்களுக்குமே தனித்தனி சன்னதி இருக்கு, ரெண்டு பக்கம் வச்சிருக்காங்க. ரொம்ப அமைதியான கோவில்னு சொல்லலாம். வந்தீங்கன்னா ரொம்ப மன அமைதியோட நீங்க தரிசனம் செஞ்சுட்டு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இங்குள்ள விமானம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீகர விமானம் என்ற அமைப்பை சேர்ந்ததாக சொல்லப்படுகிறது. நம்மாழ்வார் மட்டும் இந்த கோவில்ல பன்னிரண்டு பாடல்களை பாடியுள்ளார். அதே போல மணவாள முனிவர்களும் மங்களாசரம் செய்யப்பட்டுள்ளது. இவ்வூர்ல தான் மதுர கவி ஆழ்வார் பிறந்த ஸ்தலமாக சொல்லப்படுகிறது ஃப்ரெண்ட்ஸ். இது இருக்கு பார்த்தீங்களா விமானம், இந்த விமானத்துடைய அமைப்பு தான் ஸ்ரீகர விமானம்னு சொல்லப்படுகிறது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இப்ப நம்ம பார்த்தது பார்த்தீங்கன்னா குமுதவல்லி தாயாரை தான் நம்ம தரிசனம் செஞ்சோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்க இன்னும் ஒரு சில சந்நிதி இருக்கு, அதை நம்ம அப்படியே நம்ம என்ன பண்ணலாம், சுத்தி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இந்த சன்னதியை பொறுத்த வரைக்கும் நரசிம்மருடைய சந்நிதி இங்க. அதாவது மூலவருக்கு ரைட்டா பார்த்தீங்கன்னா பேக் சைடில் ஒரு சந்நிதி இருக்கு. இது நரசிம்மருக்கான சந்நிதி ஃப்ரெண்ட்ஸ். இவரையும் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ரொம்ப அற்புதமா பார்த்தீங்கன்னா பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கிறார் நரசிம்மர், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் போகும்போது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மழை தான் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இந்த மழையில தான் நாங்கள் போயிட்டு ஒவ்வொரு கோவிலுமே நாங்கள் தரிசனம் செஞ்சோம். நீங்கள் இப்போ இதற்கு முன்னாடி போட்டோம் பார்த்தீங்களா ஸ்ரீ வைகுண்டம், அடுத்தது ஆழ்வார் திருநகரி, அந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எங்களுடைய ட்ராவல் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மழையில தான் இருக்கும். ஏன்னா மொத்தமே பார்த்தீங்கன்னா அந்த டைமு சரியான மழைன்னு சொல்லலாம் காலையிலிருந்து. அப்பயே நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கோவிலையும் நாங்கள் மிஸ் பண்ணல, எல்லா கோவிலுமே நாங்கள் போயிட்டு தரிசனம் செஞ்சுட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்தோம், சரிங்களா? இப்போ அடுத்ததாக நம்ம போயிட்டு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா அடுத்த தாயாருடைய கோவில், சரிங்களா? அதாவது கேளூர் வள்ளி தாயாரோட தான் நம்ம சுற்றி வரோம். சுற்றி வந்து முடிச்சுட்டு நம்ம தாயார் தரிசனம் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, கோவிலுடைய அமைப்பு ரொம்ப அற்புதமாக இருக்கும். தமிழக கட்டடக்கலையில் இந்த கோவில்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அமைந்திருக்கும். அந்த தூண்களுடைய சுவர், அந்த தூணை பாருங்க, கல் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த கல்லே ஒரு வேற ஒரு கலராக இருக்கும், சரிங்களா? ஏன்னா நம்ம சைடு இருக்கிற கல்லெல்லாம் ஒரு வேற கலர்ல இருக்கும். அந்த சைடு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா, அதாவது திருநெல்வேலி சைடில் கல்லுடைய அமைப்பே வேற ஒரு கலர்ல இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அந்த சிவந்த நிறத்துல, சரிங்களா? இவங்க தான் கேளூர் வள்ளி தாயார், சரிங்களா? ரெண்டு பேருக்குமே இங்க வைத்தமாநிதி பெருமாள் ஆதரவு இருக்கட்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா தாயாருக்கு ரெண்டு பேருக்குமே தனித்தனி சந்நிதியில அமைந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த கோவிலுடைய வரலாறு பார்த்துடலாம், சரிங்களா? பார்வதியின் சாபத்தால் குபேரனிடமிருந்து நவ நிதிகள் எனப்படும் செல்வங்கள் விலகின.
இவை திருமாலிடம் சென்று சரணடைந்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் திருமால் வைத்தமாநிதி என்று கூறப்படுகிறது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? அந்த செல்வத்தெல்லாம் இவர் பெற்றுக்கு வச்சு இவருக்கு பார்த்தீங்கன்னா வைத்த மாநிதின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வந்திருக்கு. பின்பு குபேரன் திருமாலை இத்தலத்தில் வழிபட்டு நவநிதிகளை பெற்றுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. அதனால தான் இங்குள்ள பெருமாளுக்கு வைத்தமாநிதி பெருமாள்னு சொல்லிட்டு பெயர் வந்தது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கோவில் நடை திறந்துட்டாங்க. நாங்கள் இப்போ உள்ளே போயிட்டு சாமி தரிசனம் செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? சாமி தரிசனம் செஞ்சுட்டு அடுத்தது உள் பிரகாரம் இருக்குது. இது வரைக்கும் பார்த்தீங்களா விமானம். இதை தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா ஸ்ரீகர விமானம்னு சொல்கிறோம். இப்போ இது உள் பிரகாரத்தை நாங்கள் சுற்றி வரோம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நீங்களும் பாருங்கள் உள் பிரகாரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதே போல் இந்த கோவிலுடைய நடை திறந்திருக்க நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு முப்பதுலேருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரைக்கும், அதே போல் மாலை அஞ்சு மணிலேருந்து இரவு எட்டு முப்பது மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுடைய நடை திறந்திருக்கும். ஏன் இந்த டைமிங்லாம் சொல்கிறேன்னா, நீங்கள் நவ திருப்பதிகளை ஒரே நாளில் தரிசனம் செய்யும் போது ஃப்ரெண்ட்ஸ், இவர் எங்களா கூட வந்த சாமி தான், சரிங்களா? அதாவது நவ திருப்பதிகளும் ஒரே நாள் நம்ம தரிசனம் செய்யும் போது நமக்கு கோவிலுடைய டைமிங்லாம் பார்த்தீங்கன்னா மாறும். அதாவது ஓப்பனிங் க்ளோசிங் டைமு. அதனால் நீங்கள் நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நவ திருப்பதியை எப்படி தரிசனம் செய்யலான்னு சொல்லிட்டு. அதனுடைய வீடியோ நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் தரேன், சரிங்களா? நீங்கள் போயிட்டு பாருங்கள். அந்த ஆர்டரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு கோவிலையுமே போயிட்டு வெயிட் பண்ணாத மாதிரி, அதாவது கோயில் மூட்டாங்க இதோட ஈவினிங் தான் திறப்பாங்க, அது மாதிரி உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நீங்கள் அருமையாக பார்த்தீங்கன்னா தரிசனம் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? அடுத்தது இந்த கோவிலுடைய திருவிழாக்களை நம்ம பார்த்துடலாம். இக்கோவிலில் ஆண்டுதோறும் பத்து நாட்கள் திருவிழா மிக சிறப்பாக நடைபெறும். அதாவது ஆவணி மாதத்தில் நடைபெறும் பத்து நாள் திருவிழா. தினமும் மாலையில் பல்வேறு வாகனங்களில் பெருமாள் மாட வீதிகளில் வலம் வருவார்னு சொல்லப்படுகிறது. அந்த பத்து நாள்லையும் திருவிழா நடக்குது பார்த்தீங்களா? அந்த வாகனத்தை தான் இப்போ நான் உங்களுக்கு ஃபோட்டோவில் காட்டுறேன் பாருங்க. இதை இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த பத்து நாள் திருவிழாவில் வர வாகனத்தில் வர பெருமாள் எம்பெருமான், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கோவில் உள்பிரகாரத்தையும் நாங்கள் சுற்றி முடிச்சிட்டோம். அடுத்தது வெளியே வந்து கருடாழ்வார், அதை பார்த்தீங்கன்னா கருடாழ்வாரோட சன்னதி நாங்கள் போகும்போதே தரிசனம் செஞ்சுட்டு போயிட்டோம், சரிங்களா? அதே போல் இங்கே ஒரு போர்டு இருக்கும். அதாவது மதுரை கவி ஆழ்வாருடைய பிறந்த ஸ்தலம்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அவருடைய வரலாறு இருக்கும். அதை படிச்சுட்டு நாங்கள் இங்கேருந்து கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இதோட முடிச்சிடுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடி பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு லைக் பண்ணுங்கள் மற்றும் இந்த சேனலும் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இதே போல் அடுத்தது நவ திருப்பதியோடைய அடுத்த கோவிலோடைய வீடியோ நான் அடுத்த வீடியோவில் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது தென் திருப்பேரையோடைய வீடியோ அடுத்ததாக வரும், நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ thank you, bye.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அழுத்திடுங்க.